வீட்டுக்குள்ள பார்வதி இந்த மாதிரி வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் வாசல்ல இருந்த விஜயாவும் அவங்களோட ஃப்ரெண்டு சிந்தாமணியும் உள்ள வராங்க. அப்போ விஜயோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பா இருக்கு. ஏன்னா பார்வதி வந்து கதை சொல்றதே வந்து சிவன்ட்ட தான். அதை பார்த்த உடனே கடுப்பாகி நிற்கிறாங்க. பார்வதி வந்து சிரிச்சுட்டு வந்து கதை சொல்லிட்டு இருக்கிறது வந்து விஜயாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் உள்ள வந்து விஜயா சிவனை பார்த்து இன்னைக்கு கிளாஸ் கிடையாது, நீங்க போங்க அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அப்போ சிவன் வந்து குழப்பத்தோட சரி மேம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாரு. வீட்டுக்குள்ள ஒரு பனி மூட்டை மாதிரி ஒரே சைலன்ஸா வந்து இருக்குது. விஜயோட இந்த கடுப்பை பார்த்த உடனே சிந்தாமணி அந்த சைலன்ஸை உடைக்கிற மாதிரி என்னாச்சு மாஸ்டர் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. இவங்க பழகுறது வந்து உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அதுக்கு விஜய் ஆமா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. விஜயோட வாய்ஸ்ல இருந்து அந்த பொறாமை சிந்தாமணிக்கு ஒரு ஃபன் ட்ரிகர் மாதிரி வந்து தெரிஞ்சாலுமே சிந்தாமணி காமெடியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, வேணும்னா சிவனை வந்து பரலோகத்துக்கு அனுப்பிடலாமா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. விஜயா சிரிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, அது தேவையில்லை, அதெல்லாம் வேண்டாம், இவங்களை வந்து பழக விடாம பார்த்துட்டாலே போதும் அப்படின்னு விஜயா வந்து சமாளிக்கிறாங்க. பின்னாடி பார்வதியும் அந்த சீரியஸ்னஸ் வந்து சமாளிக்க வராங்க. ஆனா அடுத்த செகண்ட் தான் வந்து அங்க ஷாக் வரப்போகுது. அவ்வளோ கடுப்புல இருந்த விஜய் வந்து திடீர்னு பாசத்தோட அங்க வந்து பார்வதிட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, என் மருமக இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த டோன் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரஷனை பார்த்து எல்லாருமே அப்படி வந்து ஃப்ரீஸ் ஆயிடுறாங்க. ரோகிணி பண்ணது வந்து பெருமையான விஷயம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம விஜய் இப்போ ஃபுல் ப்ரௌட் மூட்ல வந்து இருக்காங்க. ஃபுல் எபிசோட் நரேஷன் எஸ்டர்டே அப்லோட்ல இருக்கு. பார்த்துட்டு உங்க ஒப்பீனியன் வந்து COMMENT பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனால LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.